இப்போ பாருங்கள், நாங்கள் செய்ய போகிறது தக்காளி சட்னி. ஃபஸ்ட்டு ஸ்டோவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாய் கொஞ்சம் சூடாகணும் பாரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். என்ன சொல்லுவாங்க, பிரிஞ்சிடுமா? அப்புறமா பொடியை கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்குனது வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும்.
வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துச்சு. இப்போ தட்டி வச்சு பூண்டு சேர்த்துக்கலாம்.
பூண்டு வாசனை.
பூண்டு வாசம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும். பச்சை மிளகா நல்லா வதங்கிச்சு பாருங்கள் லைட்டாக. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிச்சு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கொதிக்கிறது. ஒரு
ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம்.
அது சரி, கண்டுபிடிப்பா. இது வந்து மதிய லஞ்சு சொல்லு. இது வந்து மதிய லஞ்சுக்கு ரெடி பண்ணிக்கிறேன்.
இது மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்.
இப்போ ஆம்லேட் போட போகிறோம். சால்ட்டு போடுவோம்.
இப்போது இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம்.
நான் என்ன போடுறேன்னு அதை பார்த்து சொல்ல, நீ என்ன பார்த்துக்கிற?
இப்போ பாருங்கள், ஆம்லேட் போட போகிறோம்.
சரி, கரெக்டாக புடி.
எண்ணெய் சூடாகணும். அப்புறம் ஒரு
அதெல்லாம் சொல்லாத, இரு. நல்லா சொல்லணும். அந்த மாதிரிலாம் அசிங்கமாக சொல்லக்கூடாது, கரெக்டாக பேசணும். என்ன சொல்கிறது? ஆம்லேட் போட்டுக்கலாம். ம்
எண்ணெய் சூடாகணும். அப்புறம் ஆம்லேட் போட்டுக்கலாம். இப்போது முட்டை ஊற்றிக்கலாம்.
எப்பா அது இடம்ப்பா.
இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி. இப்போ சாப்பிடலாம்.
மதிய லஞ்ச்.